இன்றைக்கி வந்துட்டு நம்மளுடைய பதிவில் வந்துட்டு வாக்குரிமை, அதாவது ஓட்டு போடுவதற்குரிய தகுதியானவர்கள், அப்புறம் ஏன் நம்ம வந்து ஓட்டு போடணும், ஓட்டு போடுறதை தவிர்க்காமல் இருக்கிறது ஏன் இருக்கணும், அப்புறம் வாக்குரிமையும் ஜனநாயகமும், அப்புறம் வாக்களிப்பவருடைய அடிப்படை உரிமை, இதெல்லாம் பற்றி உரிய ஒரு சிறிய விளக்கமாக வந்துட்டு இன்றைக்கி ஒரு வீடியோ வந்துட்டு பார்ப்போம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஒவ்வொரு ஜனநாயக நாட்டினுடைய வாக்குரிமை என்பது வந்துட்டு மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதமாகும். இந்த வாக்கின் மூலமாகத்தான் அந்த நாட்டினுடைய தலைவிதியே வந்துட்டு நிர்ணயிக்கக்கூடியது. ஒவ்வொரு பிரஜைகளும் வந்துட்டு மக்களுடைய வாக்கின் மூலமாகத்தான் வந்துட்டு வெளிப்படுகின்றனர். வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒவ்வொரு தனி மனிதனும் வந்துட்டு தன்னுடைய கருத்துக்களை வந்து வெளிப்படக்கூடிய ஜனநாயக நாட்டுகள் எல்லா நாடுகளிலுமே வந்துட்டு இந்த வாக்குரிமை என்கிறது வந்துட்டு தலையாய கடமையாக வந்துட்டு பார்க்கப்படுகிறது. அதாவது கிழக்கிந்திய கம்பெனி அவங்க வந்துட்டு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க வரைக்கும் வந்துட்டு நம்ம நாடு வந்துட்டு மன்னர்கள் ஆட்சியாக தான் இருந்துச்சு. அந்த மன்னர்கள் ஆட்சியை போக்கி அதுக்கப்புறம் வந்துட்டு ஒவ்வொரு சாமானிய மனிதர்களும் வந்துட்டு ஓட்டு மூலமாக வந்துட்டு வாக்களித்து தங்கள் தலைவரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற அமைப்பை வந்துட்டு நம்ம இந்திய திருநாடு வந்து கொண்டு வந்துச்சு. அப்படி இருந்தாலும் ஏகாதிபத்தியர்கள், அதாவது பணக்காரர்கள், ஆண்கள் மட்டுமே வந்துட்டு ஓட்டு போடக்கூடிய உரிமை கொண்டவர்களாக வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதை வந்துட்டு நமக்கு வந்துட்டு அனைத்து மக்களும், சாமானிய மக்களும், பெண்களும் ஆண்களும் என அனைவரும் வந்துட்டு ஓட்டு போடலாம், பதினெட்டு வயது நிரம்பிய அனைவர்களும் ஓட்டு போடலாம் அப்படிங்கிற உரிமையையும் சட்டத்தையும் கொண்டு வந்தவர் தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். ஒரு நாட்டினுடைய மக்கள் வந்துட்டு யாருக்கு அதிகமாக வாக்களிக்கிறார்களோ, பெருவாரியான வா ஓட்டு போடுறாங்களோ அவங்க தான் வந்துட்டு தலைவர்கள் அப்படின்னு மக்களால் நிர்ணயிக்கப்படுகிறது தான் வந்துட்டு அந்த தலைவர்கள். எனவே ஒவ்வொரு மக்களும் வந்துட்டு தனக்கு தேவையான தலைவர்கள் வந்து சரியான தலைவர்களாக வந்துட்டு தேர்ந்தெடுத்து தங்களுடைய வாக்குகளை வந்துட்டு சிதறடையாமல், அதாவது தோல்வியடையாமல் நல்ல தலைவர்களை வந்துட்டு செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வாக்களிப்பது என்பது வந்துட்டு நமது முக்கியமான கடமையாக வந்துட்டு பார்க்கப்படுவது தான் வந்துட்டு நம்மளுடைய வாக்குரிமை.
ஒரு வாக்கு போடாமல் தவிர்க்கப்படும் அதாவது ஒரு நல்ல தலைவர்களும் வந்துட்டு தோற்கடிக்கப்படலாம். அதே போல் நம்முடைய ஒரு தவறான ஓட்டு கூட ஒரு மோசமான தலைவரை வந்துட்டு நமக்கு கொண்டு வரலாம். அதனால் வந்துட்டு ஒவ்வொரு வாக்கும் வந்துட்டு நம்ம சிந்திச்சு போட வேண்டிய வாக்குகள். அதை வந்து எப்பயுமே நம்ம வந்துட்டு மனசில் எப்பயுமே எடுத்துக்கொள்ளணும். இன்றைய காலகட்டத்தில் வந்துட்டு இளைஞர்கள்லாம் வந்துட்டு அரசியல் நாட்டம் இல்லாமலும் எதுக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு வாக்குரிமையை வந்துட்டு தவிர்த்துக்கிட்டு வராங்க. அந்த இதை வந்துட்டு இளைஞர்கள் வந்துட்டு தவிர வாக்குரிமை என்பது வந்து தவிர்த்து விட்டுட்டு வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு இளைஞர்கள் வந்துட்டு எல்லாரும் வந்து முன் வரணும். ஏன்னா நம்மளுடைய ஆட்சி செய்யப்படக்கூடிய தலைவர்கள் வந்துட்டு நல்லவர்களை வந்துட்டு தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு வந்துட்டு மக்கள் அனைவரும் நூறு சதவீதம் வந்துட்டு வாக்களித்தா மட்டும்தான் ஒரு நல்ல தலைவரை வந்துட்டு தேர்ந்தெடுக்க முடியும். அதனால் வந்துட்டு ஒவ்வொரு பதினெட்டு வயது நிரம்பிய மனிதர்களும் வந்துட்டு ஓட்டு போடுவதை வந்துட்டு தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு வந்துட்டு நம்ம இந்திய சட்டம் வந்துட்டு கூறுது. நீ ஓட்டு போட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு சில நாடுகள் வந்துட்டு சொல்லுது. அது என்னென்ன நாடுன்னு பார்த்தோம்னா பெல்ஜியம், ஆஸ்திரேலியா, அப்புறம் மெக்சிகோ போன்ற நாடுகள் வந்துட்டு நீ ஒரு பதினெட்டு வயது நிரம்பிய அனைத்து மனிதர்களும் ஓட்டு போட்டே ஆகணும். அப்படி ஓட்டு போடலைன்னா நீ எதற்காக ஓட்டு போடலை அப்படின்னு சரியான காரணத்தை சொல்லணும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வந்துட்டு சிறை தண்டனையே கொடுக்கப்படும். ஆனால் நம்ம இந்திய நாட்டில் அப்படி கிடையாது. வாக்குங்கிறது வந்துட்டு உன்னுடைய உரிமை. வாக்கு போடாமல் தவிர்த்தாலும் வந்துட்டு மக்கள் கேட்க போகிற, அரசாங்கம் கேட்க போகிறது கிடையாது. அப்படி நமக்கு ஜனநாயகமான உரிமையை கொடுக்க போ கொடுத்தும் நம்ம ஓட்டு போட தவிர்க்கிறது தான் வந்துட்டு பெரிய குற்றமாக வந்துட்டு தவிர்க்கப்படும். இன்னொரு கூட்டம் வந்துட்டு இருக்குது. நம்ம ஓட்டு போடணும்னு சொல்கிறாங்க, நம்ம ஒரு ஓ நோட்டாவுக்கு ஓட்டு போட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த நோட்டாவுக்கு ஓட்டு போடுறதுங்கிறது வந்துட்டு அதுவும் வந்துட்டு ஒரு குற்றமாக தான் பார்க்கப்படுது. நோட்டாவை போடுறதுனால, நோட்டாவுக்கு ஓட்டு போடுறதுனால நீங்கள் வந்துட்டு கவர்மெண்ட்டை வந்துட்டு வெறுக்கிறதா நீங்கள் நினச்சிக்கலாம். ஆனால் அதுவும் வந்துட்டு ஒரு தலைவனை வந்துட்டு தேர்ந்தெடுப்பதில் நீங்களும் ஒரு பெரிய தவறை இழைக்கிறீங்கன்னு தான் சொல்ல முடியும். அரசாங்கம் என்பது என்னது? மக்களால் மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுக்கும் ஆட்சி தான் மக்களாட்சி அப்படிம்பாங்க. அந்த மக்கள் வந்துட்டு சரியான தலைவர்களை தேர்ந்தெடுக்காதனால மக்கள் வந்துட்டு எந்தளவோ வந்துட்டு இன்னல்களை சந்திப்பாங்க. அதுக்கு வந்துட்டு எல்லா மக்களும் வந்துட்டு ஓட்டு போட்டாதான் வந்துட்டு அது மாதிரி விஷயங்களை வந்துட்டு தவிர்க்க முடியும். இன்னொன்று, நம்ம ஓட்டு போடும் தலைவர்கள் வந்துட்டு சரியானவர்களா நல்லவர்களா அப்படின்னு எப்பயும் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் சிந்திச்சு ஓட்டு போட பழகிக்கங்க.
ஆனால் இப்போ உள்ள மக்கள் வந்துட்டு எப்படின்னா இலவசத்துக்காகவும் சலுகைக்காகவும் ஜாதி மதம் இதுக்கு உட்பட்டு தங்களுடைய வாக்குரிமையை வந்துட்டு ஒரு விளைபொருளாக வந்துட்டு அரசியல்வாதிகளுக்கு வந்துட்டு வியாபாரம் ரீதியாக வந்துட்டு தங்களுடைய வாழ்க்கை வாக்கை வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு காசுக்கு பணையம் வச்சிடுறாங்க. அது வந்துட்டு நாட்டுக்கும் சரி வீட்டுக்கும் சரி நமக்கும் சரி என்றைக்குமே கெடுதலை தான் உருவாக்கும். அதனால் வாக்குக்கு ஓட்டுக்கு காசு கொடுப்பவர்களும் தவறு தான், அவங்கள விட ஓட்டுக்கு காசு வாங்குற நம்மளும் வந்துட்டு கெட்டவர்கள் தான். எனக்கு எதுக்கு அரசியல் அப்படின்னு இதில் எனக்கு விருப்பம் இல்லைன்னு வாக்கு போடாமல் நிறைய பேர் ஒதுங்கிறாங்க. நாட்டை ராமன் ஆட்சி செஞ்சான்னு ராவணன் ஆட்சி செஞ்சான்னு ஒதுங்கி போகிறதுனால தான் வந்துட்டு சில தலைவர்கள் வந்துட்டு நல்ல தலைவர்களும் வந்துட்டு புறக்கணிக்கப்பட்டு புறக்கணிக்கப்படுறாங்க. அது மாதிரி விஷயங்கள் வந்துட்டு தவிர்க்கப்படணும்னா நூறு சதவீத வாக்குகள் வந்து பதிவு செஞ்சாதான் வந்துட்டு முழுமையான ஜனநாயகம் நமக்கு வந்து சேரும்ங்கிறது வந்துட்டு நம்ம வந்துட்டு எப்போ உணர்றோமோ அப்போ தான் வந்துட்டு நாடும் முன்னேறும் நம்மளும் முன்னேறுவோம் அப்படிங்கிற கருத்தை வந்துட்டு மக்கள் வந்துட்டு எப்பயுமே புரிஞ்சுக்கணும். வாக்களிக்காமையே வந்துட்டு எங்கள் ஊரில் ரோடு சரியில்லை, சாக்கடை சரியாக தேங்கி நிற்கிது அப்படின்னு அவங்கள குறை சொல்லி நமக்கு ஒன்றும் ஆக போகிறது. ஏன்னா நமக்கு வந்து ஓட்டே போடலை அப்படிங்கும்போது நீ உன்னைய உன்னைய மாதிரி ஒரு ஓட்டு போடாதவங்களால தான் ஒரு நல்ல தலைவர்களும் வந்துட்டு ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் கூட தோற்று ஒரு நல்ல தலைவர் வந்துட்டு நம்ம வந்துட்டு இழக்கிற நிலைமையும் ஏற்படுது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் வந்துட்டு ஒவ்வொரு முறையுமே வந்துட்டு ஓட்டு போடணும் ஓட்டு போடணும்னு இந்த பதிவில் வந்துட்டு சொல்லிக்கிட்டே வரேன். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல தான் ஒவ்வொரு பிரஜைகளையும் வந்துட்டு என்ன எண்ணம் கொண்டவர்களோ அதுபோல தான் தேசமும் காணப்படும். ஒன்று புள்ளி முப்பத் முந்நூற்றி அறுபத்தாறு பில்லியன் மக்களை கொண்ட பரந்து விரிந்த பல சமூக மக்கள், பல இன மக்கள், பல மொழி மக்கள், பல ஜாதி கொண்ட மக்கள் வாழ்கின்ற நம்ம நாட்டு இந்திய நாட்டினுடைய கட்டமைப்புங்கிறது வந்துட்டு இவர்கள் அனைவரும் வந்துட்டு ஒருமித்து, அதாவது ஆளுமை மிக்க தலைவரை வந்துட்டு தேர்வு செய்தால்தான் வந்துட்டு உலகினுடைய அரங்கில் வந்து இந்தியா வந்துட்டு வெற்றிகரமான நாடாக இருக்கும் என்பதில் வந்துட்டு ஐயமே இல்லை. அதுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு நூறு சதவீதம் வாக்கு அளித்தால் மட்டுமே தான் வந்துட்டு நிகழக்கூடிய சாத்தியம் ஏற்படும். இன்னொன்று, ஓட்டுக்கு காசு வாங்குவதை தவிர்க்கணும். ஓட்டுக்கு காசு கொடுப்பவர்களை வந்துட்டு அரசியலிருந்தே வந்துட்டு புறக்கணிக்கப்படணும். இது மாதிரி நிகழ்வுகள் நடந்தால் மட்டும்தான் வந்துட்டு நல்ல தலைவர்களும் நமக்கு வருவாங்க. அவங்களும் வந்துட்டு ஓட்டுக்கு காசு கொடுக்குறத வந்து தவிர்ப்பாங்க. இதனை எப்பயுமே வந்துட்டு மனசில் வச்சுக்கிட்டு நல்ல தலைவர்களை வந்துட்டு சிந்திச்சு ஓட்டு போடணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.